தமிழ் திருமுறை கோவிலாக குச்சனூரில் இருக்கக்கூடிய இந்த ஆதீனம், குச்சனூர் ஆதீனம் என்று சொல்லக்கூடிய இந்த மடத்தில் குருவாக நாய் சித்தர் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய தமிழ் நம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது. சூரியர் தான் நமது முதல் கடவுள் என்றும் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் வள்ளுவர் காட்டுகிறார் என்றும் சூரியனை கடவுளாக கொண்டு நமது வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக இறக்கப்படுங்கள் இறைவனை காணலாம் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகமாக இருக்கட்டும், இந்திரன் பூஜித்த குரு பகவானாக இருக்கட்டும், சுயம்பு லிங்கமாக எப்படி சனீஸ்வர பகவான் அங்கு காட்சி தருகிறாரோ அப்படி இங்கு இந்த திருமுறை கோயிலை பற்றியும் இந்த தமிழ் திருமுறைகளை பற்றியும் என்ன சொல்கிறார், அது நமது வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பதை. இங்கு அருள்மிகு சுயம்பு சனீஸ்வர பகவான் ஆலயம் தினசரி பூஜைகள் நடைபெற்றாலும் கூட அத்தனை பூ மாலைகள் நிறைந்த கடைகளோட, அத்தனை பொம்மை கடைகளோட, அத்தனை பலகார கடைகளோடு, அத்தனை மக்கள் திருவிழா கூட்டமாக இங்க கூட்டமாக இந்த ஜனங்களை பார்க்கும்போது இந்திய நாட்டினுடைய வடக்கு பகுதியிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து, இந்திய நாட்டினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும், தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும், கர்நாடகத்திலிருந்தும் இப்படி பல மக்கள் இந்த திருவிழா கூட்டத்தில் ஆடி பெரும் திருவிழாவில்.
எங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு கும்பிட்டுருந்தோம். பையனுக்கும் ஆயிடுச்சு, பொண்ணுக்கும் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு கும்பிட வந்திருக்கிறோம்.
இந்த சிவலிங்கமானது இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு சிந்து நதியிலே உருண்டு வந்ததாக எங்களுக்கு கொடுத்தார்கள்.
Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். இன்றைக்கு நம்ம குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பகவானினுடைய ஆலயத்திற்கு வந்திருந்தோம். இந்த சனீஸ்வர பகவானினுடைய ஆலயத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழின் மூலமாக பரிகாரங்கள் செய்ய முடியும், தமிழினுடைய வேதங்கள் மூலமாக நமது வாழ்க்கையை வழிநடத்த முடியும், தமிழின் மூலமாக பகுத்தறிவு சிந்தனையின் மூலமாக தமிழ் காட்டக்கூடிய வாழ்வியல் நெறிகளின் மூலமாக நமது வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் என்று சொல்லக்கூடிய தமிழ் திருமுறை கோவிலாக குச்சனூரில் இருக்கக்கூடிய இந்த ஆதீனம், குச்சனூர் ஆதீனம் என்று சொல்லக்கூடிய இந்த மடத்தில் குருவாக நாய் சித்தர் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய குருவாக தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே என்று தமிழ் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த குருவினுடைய மேன்மையை நமக்கு சொல்வதாக குச்சனூர் கிழாராக இந்த குச்சனூரில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா குச்சனூர் கிழார் ஐயா தமிழ் நம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது, தமிழின் மூலமாக, திருக்குறளின் மூலமாக, திருவாசகத்தின் மூலமாக, தேவாரத்தின் மூலமாக, தமிழ் முன்னோர்கள் காட்டிய சைவ வாழ்வியல் நெறிமுறையின் மூலமாக நமது வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் என்று வழிகாட்டக்கூடிய ஒரு இடமாக இந்த குச்சனூர் மடம் அமைந்திருக்கிறது. தமிழ் திருமுறை கோவிலாக இந்த மடம் அமைந்திருக்கிறது. சூரியர் தான் நமது முதல் கடவுள் என்றும், ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் வள்ளுவர் காட்டுகிறார் என்றும், சூரியனை கடவுளாக கொண்டு நமது வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக இந்த குச்சனூர் கிழார் அமைந்திருக்கிறார். அவர் பல நூல்களை எழுதியவராகவும் பல ஆய்வு கட்டுரைகளை எழுதியவராகவும் தமிழ் மரபியல் சிந்தனைகளை தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்த சிந்தனைகளை தரக்கூடிய பெரியவராகவும் குச்சனூர் கிழார் நமக்கு அருள்பாவிக்கிறார். அவரை சந்திப்பதற்காக இந்த திருமுறை கோவிலுக்கு, தமிழ் திருமுறை கோவிலுக்கு, குச்சனூர் மடத்திற்கு, இந்த குச்சனூர் ஆதீன மடத்திற்கு நாம இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க இருக்கக்கூடிய பல அற்புதமான விஷயங்களை காணும் போது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய வாசகங்கள், ஒவ்வொரு வாசகமும் தமிழ் கொண்டு நமது வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று சொல்லக்கூடிய வாசகங்களை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. வாழ்வியல் நெறிகளை கற்றுத்தரக்கூடிய வாசகங்களாக இந்த வாசகங்கள் அமைந்திருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த வாசகங்களை படித்து அதை தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது இந்த வாசகங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாசகங்களாக இங்கு சுவற்றில் அமைந்திருக்கக்கூடிய அத்தனை வாசகங்களை நம்ம பார்க்க முடியும். இரக்கப்படுங்கள் இறைவனை காணலாம் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகமாக இருக்கட்டும், இப்படியாக அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபடக்கூடிய இந்த வாசகங்களாக இருக்கட்டும், திருவருட்பா வாசகமாக இருக்கட்டும், இந்திரன் பூஜித்த இந்திரனுடைய குரு பகவான், இந்திரன் பூஜித்த குரு பகவானாக இருக்கட்டும், அது போல சுயம்பு லிங்கமாக எப்படி சனீஸ்வர பகவானாக காட்சி தருகிறாரோ அப்படி இங்கு சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். நம்ம காசியில வட மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் சிவபெருமானை தொட்டு பூஜை செய்ய முடியுமோ அப்படி இந்த திருத்தலத்திலும் சிவபெருமானை தொட்டு பூஜை செய்யக்கூடிய திருத்தலமாக இந்த திருமுறை கோயில் அமைக்கப்பட்டிருப்பது இன்னும் சிறப்பான அம்சம். சைவ திருமுறைகள் கொண்டு தமிழ் பாடல்கள் கொண்டு நமது வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்று கற்றுத்தரக்கூடிய இடமாக இந்த குச்சனூர் மடம் அமைந்திருக்கிறது. மரியாதைக்குரிய அன்பிற்குரிய குச்சனூர் கிழார் அவர்கள் இந்த திருமுறை கோயிலை பற்றியும் இந்த தமிழ் திருமுறைகளை பற்றியும் என்ன சொல்கிறார், அது நமது வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பதை இந்த தொகுப்பில் நாம் காணப்போகிறோம்.
நான் தேனிக்கு பக்கத்தில் பூதிப்புரம்.
தேனி பக்கத்துலையா? சரி, இந்த கோயிலை பற்றி எதனா சிறப்பம்சங்கள்?
கோயில் என்னைக்கு சனி பகவானை வேண்டுனா நல்லாயிருக்கும்.
ஆ.
சனி பகவானை நேராக வந்து சாமி கும்பிட்டு போகலாம்.
இங்க அருள்மிகு சுயம்பு சனீஸ்வர பகவான் ஆலயம் குச்சனூரில் தினசரி பூஜைகள் நடைபெற்றாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று மிக பிரம்மாண்டமாக ஆடி பெருந்திருவிழா என்று அத்தனை பூமாலைகள் நிறைந்த கடைகளோட, அத்தனை பொம்மை கடைகளோட, அத்தனை பலகார கடைகளோடு அத்தனை மக்கள் திருவிழா கூட்டமாக இங்க கூட்டமாக இந்த ஜனங்களை பார்க்கும்போது ஆன்மீகத்தின் மீது இந்த மக்கள் எத்தனை பற்று வைத்துள்ளனர் என்பதை பார்க்கும் வண்ணமாகவும், சனீஸ்வர பகவான் எத்தனை மக்களுக்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் வண்ணமாகவும் இந்த குச்சனூர் ஒரு திருவிழா கோலம் கொண்ட இடமாக இந்த ஆடி பெருந்திருவிழாவை இந்த மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் பல ஊர்களிலிருந்து மக்கள் வரும் வண்ணமாக இருக்கிறாங்க. இந்திய நாட்டினுடைய வடக்கு பகுதியிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து, இந்திய நாட்டினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும், தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும், கர்நாடகத்திலிருந்தும் இப்படி பல மக்கள் இந்த திருவிழா கூட்டத்தில் ஆடி பெருந்திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளனர்.
இங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனி பெயர்ச்சி திருவிழாக்கள் ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. சனி பெயர்ச்சிக்கான தோஷ நிவர்த்திகளும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களினுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணும் வண்ணமாகவும், தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய இடமாகவும், சனி பகவானால் வரக்கூடிய அந்த கண் பார்வையினால் வரக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்கு சனி பகவானிடமே தஞ்சம் அடையக்கூடிய இடமாகவும் இந்த இடம் அமைந்திருக்கிறது.
என் பேர் மாலதி. saneeswaran கஷ்டம் சொல்லி இந்த வரோம் கோயிலுக்கு. அந்த கஷ்டம் தீந்துரும் சொல்லி குளிச்சுட்டு துணி விட்டு போயிடுவோம்.
நீங்கள் எத்தனை வருஷமா வந்துருக்கீங்க?
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வருஷம் வரோம்.
ஃபஸ்ட்டு இப்போ தான் வரீங்களா?
ஆமாம்.
உங்கள் பேர் என்னண்ணா?
நாங்கள் சாந்தா,
சாந்தாங்களா? எங்கேருந்து வரீங்க?
சேலத்துலேருந்து வரோங்க.
சேலத்து.
கல்யாணம் இதில் வந்து காக்கா இது சுற்றி போட்டால் திருமணம் ஆகுங்கிறாங்க, கஷ்டம் நீங்குன்னாங்க.
ஆ சரிங்கம்மா.
அதுக்கோசரம் வந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ம் சரிங்கம்மா.
எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் 3 வருஷமாக வரோம்.
நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கம்மா?
நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு, பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு வந்தோம்.
நல்லா இருக்கணும். சரிங்க சரி. ஆ
எங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு கும்பிட்டுருந்தோம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ
பையனுக்கும் ஆயிடுச்சு, பொண்ணுக்கும் ஆயிடுச்சு.
ம் சரிங்க
இதுக்கு மேலே எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு கும்பிட வந்திருக்கிறோம்.
சரிங்கம்மா.
இந்த ஆலயத்தினுடைய துணை தெய்வங்களாக சோடை கருப்பண்ண சுவாமியும் லாட சன்னியாசி சுவாமியும் துணை தெய்வங்களாக, காவல் தெய்வங்களாக, இந்த ஆலயத்தை காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களாக, காவல் தெய்வங்களாக அருள் பாவிக்கிறார்கள். அப்படியாக இந்த குச்சனூர் ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்கள் சுற்றி இருக்கக்கூடிய பல ஆலயங்களை தரிசிக்கும் வண்ணமாகவும், அருவிகளில் குளிப்பதாகவும், அப்படி ரசிக்கக்கூடிய இடமாக, இயற்கையின் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் மன அமைதி தரக்கூடிய இடமாக இந்த குச்சனூர் ஆலயம் அமைந்திருக்கிறது.
இந்த சிவலிங்கமானது இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அங்கு நாங்கள் சென்றிருந்த பொழுது இது சிந்து நதியிலே உருண்டு வந்ததாக எங்களுக்கு கொடுத்தார்கள். இந்த சிவ பூஜையினுடைய முக்கியத்துவம், சிவலிங்கத்தை தினமும் தொட்டு வணங்குபவர்களுக்கு நோய் இல்லையாம், வறுமை இல்லையாம். இதை மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சொல்லுகிறார். முன்னை வினையிரண்டும் வேறறுப்பான் முன்னின்று, முன்னோர்கள் செய்த பாவம், தாத்தா பாட்டனார் செய்யாத தர்மம், அந்த வினையினால் வரக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடியது. இரண்டு வினைகள், நம்முடைய முன் ஜென்ம வினை, இரண்டு வினைகளையும் நீக்கிடுவானாம். முன்னை வினையிரண்டும் வேறறுப்பான் முன்னின்று பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன். பின்னை பிறப்பறுக்கும், இனிமேல் நமக்கு பிறவி இல்லையாம் இதை தொட்டு வணங்குகிறவர்களுக்கு. பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன். ஏன் தென்னன் சொன்னார்?
உலகத்தில் எந்த நாட்டில் நின்று பார்த்தாலும் சூரியன் உதயமாவது தென் துருவ பகுதியில். அங்குதான் தமிழர்கள் கண்டறிந்த கடவுள். புரியுதா உங்களுக்கு? அதனால தான் தென்னன் சொன்னார். அவர் தான் தென்னன். அது வந்து தென் துருவ பகுதியில் அங்கு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அவர்கள் கண்ட கடவுள் முருகன் உலகிற்கு அறிமுகப்படுத்திய கடவுள். அந்த கடவுள் இந்த உடல் மருந்து நோய் வராதாம். தொட்டு கும்பிடுங்க. தேன் இனிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நானும் சொல்கிறேன், அந்த தேன் இனிக்குமா என்று பார்த்தால் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்து தினமும் பூஜை செய்கிறவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த சிவலிங்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.